வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான ஒரு ரெண்டு மூணு டாப்பிக்கை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ பாஜக ராகுல் காந்தி அவர்களை டேக் பண்ணி அடுக்கடுக்காக கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. காங்கிரஸை பார்த்து கேள்வி எழுப்புறாங்க. இந்த கேள்வி எழுப்புறதுக்கான காரணம் என்ன தெரியுமா? ஆகஸ்ட் ஆறாம் தேதி நியூ டெல்லியில் இருக்கக்கூடிய ஹை கமிஷன் ஃபார் பாகிஸ்தான் இருக்கு பார்த்தீங்களா, பாகிஸ்தான் ஹை கமிஷன் இருக்குல்ல, அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய பொலிட்டீஷியன்ஸ் ஏழு பேருக்கு கிஃப்ட்ஸு, மாம்பழம் இருக்குது பார்த்தீங்களா, மாம்பழம் இதெல்லாம் வந்து அன்பளிப்பாக சும்மா அனுப்பியிருக்காங்க. ஏழு பொலிட்டீஷியன்ஸ், இந்தியன் ஏழு பொலிட்டீஷியன்ஸுக்கு நியூ டெல்லியில் இருக்கக்கூடிய high commission for Pakistan, Pakistan high commission மாம்பழங்கள்லாம் வந்து அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து வெளிவந்திருக்கு. அந்த ஏழு பேரில் ஃபர்ஸ்டே யாரு தெரியுமா இருக்கா? ராகுல் காந்தி, எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அப்படின்னு சொல்லிட்டு தான் முதல் பேரே அவருடைய பேர் தான் இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சசி தரூர் இருக்கார்ல, அவருடைய பேர் இருக்கு லிஸ்ட்ல. மூணாவது கபில் சிபல் இருக்கா இருக்கார்ல, ராஜ்யசபா எம்பியாக இருக்காரு, கபில் சிபல் அவர்களுடைய பேரும் அந்த லிஸ்ட்ல வந்து இருக்கு. அப்போ பாகிஸ்தான் ஹை கமிஷன் எதுக்காக கிஃப்ட்டு, மாம்பழங்கள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு அனுப்பியிருக்காங்க, எதுக்காக அனுப்பியிருக்காங்க, அதுக்கு நீங்கள் விளக்கம் கொடுக்கணும், குறிப்பாக ராகுல் காந்தி அவர்கள் இதை பற்றி நீங்கள் பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அடுக்கடுக்காக கேள்வி எழுப்ப இந்த பஞ்சாயத்து இப்போ நடந்துட்டு இருக்கு. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வினேஷ் போகத்து, அடுத்து பார்த்தீங்கன்னா பஜ்ரங் பூனியா, இவங்களை கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வினேஷ் போகத் யார் அப்படின்னா, அவங்க ஒரு ரெஸ்லர். இப்போ சமீபத்தில் பாரிஸில் நடந்த ஒலிம்பிக் போட்டியில் ஃபைனலுக்கு போயிட்டாங்க. ஆனால் பர்மிசபிள் அந்த லிமிட்டை விட நூறு கிராம் வந்து வெயிட் கூடுதலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலில் தகுதி நீக்கம் செய்யப்பட்டாங்க. இதை நம்ம பார்த்துருப்போம். ஓகே, அவங்க தான் வினேஷ் போகத். இப்போ வினேஷ் போகத் மற்றும் பஜ்ரங் பூனியா இருக்காங்கல்ல, ரெண்டு பேரும் காங்கிரஸில் சேர்ந்திருக்காங்க அஃபீஷியலா அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. கமெண்ட் செக்ஷனில் சில பேர் திட்டலாம், அட போடா முன்னாடியே அது தெரிஞ்ச விஷயம் தானே, பாஜகவுக்கு எதிராக போராட்டம்லாம் நடத்திக்கிட்டு இருந்தாங்கல்ல, எங்களுடைய பதக்கங்களை நாங்கள் கங்கையில் தூக்கி வீச போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொட்டஸ்ட் நடத்தினாங்களே, அந்த போராட்டத்துக்கு பின்னணியிலேயே காங்கிரஸ் தான் இருக்குது அப்படின்னு நாங்கள் அப்போவே சொன்னோம்ல, இப்போ பாரு கரெக்டாக நடந்துருச்சு அப்படின்னு சில பேர் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போடுறதுக்கு தயாராக இருப்பீங்க. அப்படிதாங்க நடந்திருக்கு. வினேஷ் போகத் மற்றும் பஜ்ரங் பூனியா, பிரிட்ஜ் பூஷன் சரண் சிங் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய எம்பி ஒருத்தர் இருந்தார். அவர் மீது ஏகப்பட்ட பாலியல் குற்றச்சாட்டுகளை வந்து முன் வச்சு, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சாக்ஷி மாலிக்கும் இந்த இவங்களோட சாக்ஷி மாலிக்கும் சேர்ந்து ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை வந்து முன் வச்சு அவங்கள இந்தியாவுடைய ரெஸ்லிங் ஃபெடரேஷனுடைய தலைவர் பொறுப்பிலிருந்து அவரை வந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்தினாங்க. பாஜகவை கடுமையாக எதிர்த்து பேசினாங்க, மோடியை விமர்சனம் பண்ணாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அப்பவே ஒரு டவுட்டு, காங்கிரஸ் தான் இவங்களை வந்து இயக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் அப்பவே இருந்துச்சு. இப்போ கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிருச்சு அப்படின்னு பாஜகவினர் சொல்றாங்க. இப்போ வினேஷ் போகத் மற்றும் பஜ்ரங் பூனியா அஃபிஷியலாக காங்கிரஸில் சேர்ந்திருக்காங்க. அப்போ சாக்ஷி மாலிக் ஏன் சேரலை அப்படின்னா, சாக்ஷி மாலிக்கும் சேர்ந்துட்டா அவங்க முன்னாடி போராட்டம் நடத்தினது அப்பட்டமான ஒரு நாடகம் அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிரும்ல. அதனால அந்த மூணு பேரில் ரெண்டு பேர் ஃபர்ஸ்ட் போய் சேர்ந்திருக்காங்க. மூணாவது ஆள் சாக்ஷி மாலிக்கு இன்னும் கொஞ்ச நாளில் போய் சேருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்ல ஒரு பெரிய பஞ்சாயத்து வந்து நடக்குது. இதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா ஹரியானால சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. ஹரியானால நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு விஷயம் தெரியும். என்னன்னா, பாரிஸ்ல இருந்து அவங்க தகுதி நீக்கம் செய்யப்பட்டு இந்தியா திரும்பினாங்களே, அப்போ காங்கிரஸ் சார்பாகலாம் நிறைய பேர் வந்து அவங்களுக்கு பாராட்டு விழா, அது மட்டும் இல்லாமல் அவங்கள வந்து அவங்க ஒரு பேரணியாக போனாங்க, காரில் ஏறி நின்றுக்கிட்டு பேரணியாக போனாங்க. அப்போ வினேஷ் போகத்துடைய பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தீபந்தர் சிங் வந்து இருந்தார். அவர் காங்கிரஸில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர். அவர் எதுக்காக இந்த பரேடில் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து பேசியிருந்தோம். அப்போ ஹரியானா எலெக்ஷனில் கூடிய விரைவாக வினேஷ் போகத்துக்கு சீட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம சேனலில் நம்ம பேசியிருந்தோம். அதுவும் நடந்திருக்குங்க. காங்கிரஸ் ஹரியானா சட்டமன்ற தேர்தல் வரப்போது, அந்த தேர்தலுக்கான வேட்பாளர்கள் பட்டியலை வந்து காங்கிரஸ் வந்து அறிவிச்சிருக்காங்க. அந்த லிஸ்ட்ல வினேஷ் போகத்துடைய பேரும் இருக்கு. ஜூலானா அப்படிங்கிற தொகுதியில வினேஷ் போகத்து காங்கிரஸ் சார்பாக போட்டியிட போறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு, அறிவிச்சிருக்காங்க. பஜ்ரங் பூனியாவுக்கு என்ன பொறுப்பு தெரியுமா கொடுக்கப்பட்டிருக்கு? ஆல் இண்டியன் கிசான் காங்கிரஸ் உடைய சேர்மேனாக பஜ்ரங் பூனியாவை வந்து இப்போ அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க காங்கிரஸ் மேலிடம். இப்போ பாஜக பிரிஜ்பூஷன் சரண் சிங் சொல்லியிருக்காரு, நான் அப்பவே சொன்னேன்ல, என்னை எதிர்த்து போராட்டம் நடத்தினாங்கல்ல, காங்கிரஸ் தான் பின்னணியில இயக்குது அப்படின்னு நான் சொன்னேன்ல, இப்போ வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு பாருங்க அப்படின்னு பிரிஜ்பூஷன் சரண் சிங் பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. இதை நம்ம பார்க்குறோம். இது டாபிக் ரெண்டு. இதுல வேடிக்கை என்ன தெரியுமா? பிரிஜ்பூஷன் சரண் சிங் மீது பாலியல் குற்றச்சாட்டை வந்து முன் வச்சாங்க வினேஷ் போகத்தெல்லாம். குற்றச்சாட்டை வந்து முன் வச்சுட்டு இந்தியாவுடைய பிள்ளைகளுக்கு, பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு வந்து இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஏன் எங்களுடைய வாய்ஸை வந்து கவர்மெண்ட் வந்து கன்சிடர் பண்ண மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கொந்தளிச்சு பேசினாங்க. அப்படி கொந்தளிச்சு பேசின வினேஷ் போகத்து இப்போ காங்கிரஸ்ல வந்து சேர்ந்திருக்காங்க. காங்கிரஸுக்குள்ள ஒரு பிரச்சனை என்னன்னா, கேரளாவை சேர்ந்த காங்கிரஸுடைய தலைவர் சிமி ரோஸ்பெல் ஜான் அப்படிங்கிறவங்க, என்னங்க சினிமா துறையில மட்டும்தான் பெண்களுக்கு எதிரான நடிகைகள், இந்த மாதிரி பெண் டெக்னீஷியன்ஸுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல் இருக்கா, ஏன் அரசியல்ல இல்லையா, பாலிடிக்ஸ்லையும் அப்படிதான் இருக்கு, கட்சிக்குள்ளேயே பெண் தலைவர்களுக்கு எதிரான பாலியல் தொந்தரவுகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிமி ரோஸ்பெல் ஜான் வந்து சமீபத்தில் கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. காங்கிரஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்கள கட்சியிலிருந்தே வந்து நீக்கிட்டாங்க. இப்போ இந்த இன்சிடெண்ட்டை வந்து இந்த இன்சிடெண்ட்டை பற்றி வினேஷ் போகத்துக்கிட்ட கேள்வி வந்து கேட்கப்படுது. பெண்களுக்கு ஆதரவாக போராட்டம்லாம் வந்து நடத்துனீங்களே, பெண் அந்த பாலியல் குற்றங்களுக்கு எதிராக போராட்டம்லாம் நடத்துனீங்களே, இப்போ இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கே, ஏன் காங்கிரஸ் வந்து சிமி ரோஸ்பெல் ஜானை வந்து கட்சியிலிருந்து நீக்குனுச்சு, அவங்க சொன்ன அந்த குற்றச்சாட்டு மீது தானே ஆக்ஷன் எடுத்திருக்கணும் அப்படின்னு வினேஷ் போகத் அவர்களை டேக் பண்ணி நிறைய பேர் கேள்விகள் எழுப்புறாங்க. இது வந்து ரெண்டாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பிஜு ஜனதா தளம் பார்ட்டி இருக்காங்க பார்த்தீங்களா, நவீன் பட்நாயக் அவர்கள் என்ன அறிவிச்சிருக்காருன்னா, ராஜ்யசபால வக்ஃபு பில் இருக்குல்ல, லோக்சபாவில் பாஸ் ஆயிருச்சு, ராஜ்யசபாவில் பாஸ் ஆகணும், கூடிய விரைவாக வரப்போகுது ராஜ்யசபாவுக்கு. பிஜு ஜனதாதளம் ராஜ்யசபா எம்பிக்கள் இந்த வக்ஃபு சட்ட திருத்த பில் இருக்குல்ல, அதை வந்து அப்போஸ் பண்ணுறோம், ராஜ்யசபாவில் பிஜு ஜனதாதளம் இந்த வக்ஃபு சட்ட திருத்த பில்லை எதிர்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நவீன் பட்நாயக் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. இது ஒரு பெரிய ஒரு டிபேட்டான டாப்பிக்காக பார்க்கப்படுது. இந்த மூணு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.